துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாமதமாக வருகை தந்ததால் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி தாமதமாக தொடங்கியதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் காளைகளை அவிழ்க்க முடியாமல் போட்டியில் பங்கேற்க முடியவில்லை என காளைகளின் உரிமையாளர்கள் வருத்தம் தெரிவித்தனர். அதனை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் டோக்கன் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டோம், வரிசைக்கு வந்து கஷ்டப்பட்டோம். வரிசையில் நாங்கள் 3 நேரம் நாங்கள் 3 மணி நேரம் வரிசையில் நின்று நடந்து வந்தோம். அவர் முதலமைச்சர் மய வந்து அவர் வந்து 9 மணிக்கு வந்தாருண்டா எப்படி இந்த மாடெல்லாம் அவுக்குறது? நாங்கள் எப்பயும் அவங்க 1100 மாடு அவுத்துருவாங்க. இன்னைக்கு வந்து 700 மாடு கூட அவுக்கல. இன்னைக்கு 1100 மாடு அவுத்துட்டோம், 1200 மாடு அவுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல செலக்ட் முடிச்சோன்னு சொல்றாங்க. நாங்களாம் மாடு வளர்க்க எதுக்கு வளர்க்குன்னு எனக்கு தெரியாது. கஷ்டப்பட்டு கருமைப்பட்டு மாடு வளர்த்து நாங்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
பரிசு காண்டிலாம் இங்கே வந்து யாரும் மாடை வைக்கலனே. எல்லா பேருமே வீட்டில் மாடை ஒரு பிள்ளை மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பிள்ளை போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க. டோக்கன் வந்து எதுக்கு அடி வாங்கிட்டு வரணும் நாங்கள்? அவர் வந்து 10 மணி 11 மணிக்கு ஆரம்பிச்சா நாங்கள் வந்து என்னைக்கு அவுக்குறது? இந்த தம்பி முன்னாடி ஒரு மாடு போது நிப்பாட்டிட்டாங்கன்றாங்க.
யாருமே ஒரு ஆள் மாடை வச்சிருக்காங்களா மரியாதை கொடுத்தே பேச மாட்டாங்க.
இப்போ நான் எதுக்கு அடி வாங்கணும் நாங்கள்?
மாடு வச்சிருக்காங்களா அவன் இவனை கெட்ட வார்த்தையில தான் பேசுறாங்க.
சொந்த மாடு நான் வந்து கொண்டு வந்ததுன்னே எங்கள் தாத்தா பேருக்காண்டி அவுக்குறக்காண்டி ஒரு இதுக்காண்டி கொண்டு வந்தேன், ஒரு பாரம்பரியத்துக்காண்டி. அவர் 11 மணிக்கு வந்து ஆரம்பிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது? போலீஸ்காரர் வந்து அடிக்கிறார், இவ்வளோதான் அவுக்க முடியுன்றாரு. அவர்கிட்ட நாங்கள் என்ன பேசுறது?
800 ரூபா டோக்கனே அவுக்கல. அவங்க காலைல 10 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. பூராமே ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரிலாம் அனுப்புறாங்க. நாங்களாம் அவுக்காம போய்க்கிருக்கோம். சல்லிட்டு முடிஞ்சுன்றாங்க. அதுக்கு மேலே பார்த்துக்குங்க.
காலையில் நாங்கள் 6 மணிக்கெல்லாம் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து இப்படி நேரம் ஆச்சு, இன்னும் எங்கள் மாடு அடைக்கல, இன்னும் வந்துகிட்டு இருக்கு.
காலையிலேருந்து கஞ்சி கூட குடிக்காம வந்து இந்த சும்மா கொண்டு போக போகிறோம். 10,000 ரூபா செலவு பண்ணி வந்திருக்கோம். நேற்று நைட்டு வந்தோம். இந்த இன்னைக்கு நைட் ஆகி போச்சு. நேற்று நைட்டு கஞ்சி குடிச்ச ஒரு நேரம் குடிச்சிருக்கோம். நேற்று இருந்து பட்டினியாக இருந்திருக்கேன். இந்த அவுக்கில் 10,000 செலவு பண்ணி வந்து இந்த மாட்டை வெறும் மாட்டை வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம்.
10,000 ரூபாய் வேஸ்ட் ஆகி போச்சு சார்.
7 மணிக்கு ஆரம்பிக்குது, 10 மணிக்கு ஆரம்பிச்சு இந்த தாய் 300 மாடு இருக்கு.
எங்களை காசு போனது கூட எங்களுக்கு வேற எதுவும் இல்லை.
பூராமே நல்ல மாடு சார்,
காசு கூட மேட்டர் இல்லை. நாங்கள் வருஷமெல்லாம் வளர்த்து அந்த ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரத்துக்காக
பூராமே நல்ல மாடு
இந்த ஒரு
வந்தது.
வீணா போச்சு.
நாளுக்காக நாங்கள் எத்தனை நாள் காத்து கிடக்குறோம்.
ஆனால் அதை ஒன்றும் செய்ய முடியல. இந்த வீட்டுக்கு சும்மா கொண்டு போய் கட்டி போடணும்.
காசு போறனால நாங்கள் எதுவும் நினைக்கலைங்கய்யா. இந்த மாதிரி செஞ்சோம்னா நாங்கள் எப்படி
நாங்கள் அதுக்காக தான் மாடு வளர்க்குறது.
எங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி அதை நினச்சி நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதுக்காக நாங்கள் நைட் 2 மணிக்கு வந்து ஒரு இது இல்லாமல் நாங்கள் போனோம்னா அப்போ எதுக்கு நாங்கள் இங்கே வரணும்? ஏன்னா போடியிலிருந்து இங்கே வர்றோம், தேனி மாவட்டம் போடியிலிருந்து.
மாடு வளர்க்குறது அதிகமாக இல்லை, மாடு வளர்க்குறது கம்மியாயிருச்சு பூரா.
ஒரு இது இல்லை, ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா ஒரு மரியாதை கூட இல்லை. வந்தோடனே அங்கே நான் அப்படின்னு ஒரு காளை மாடை பற்றி விட்டு மாதிரி அங்கிட்டு வாக்கில் பற்றி விடுறாங்க.
உள்ளூர் மாட்டுக்கு டோக்கன் எவ்வளோ கொடுத்தாங்க? 1000. விற்கிற எல்லா மாடுமே உள்ளூர் மாடு தான். உள்ளூர் மாட்டுக்கு உள்ளூர் மாடு தான். முன்னாடி எதுனா பூரா கட்சி மூலியமாக டோக்கன் போயிருச்சு. இது நல்ல மாடு, வருஷம் வருஷம் மொதல் பேஜிலே ஊற்றுருவோம். இந்த வருஷம் காசாட்டி அவுக்குற மாடு 10,000 போட்டு அவுப்பனாலும் கேரண்டி அவுக்குற மாடு. இந்த வருஷம் இப்படி ஆகி போச்சு. என்ன காரணம் என்ன தெரியல. காலைல 10 மணிக்கு அவுக்குறாங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் நடக்கிறது வந்து 7 மணிக்கு நடக்குது. இந்த வருஷம் 10 மணி நடக்குது. கமிட்டி தான் என்னன்னு பார்த்து முடிவு பண்ணணும்.
வருஷம் வருஷம் வந்துருக்கோம். இந்த வருஷம் தான் அவுக்காம போறோம். காலைல வந்தோம், காலைல அப்புறம் வர்றவங்க அப்புறம் எப்படி இன்னும் பின்னாடி 500 மாடு கிடக்கு. அப்புறம் டோக்கன் கொடுக்குறாங்க, அப்புறம் ஜல்லிக்கட்டு நடத்தணும். அமைச்சர் மூர்த்தியே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே.
அவர் 10 மணிக்கு ஆரம்பிச்சா எப்படி ஜல்லிக்கட்டு முடிக்க முடியும்? பின்னாடி 500 மாடு இருக்கு. அவங்களாம் இப்போ வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
முதலமைச்சர் மகன், துணை முதலமைச்சர் கொஞ்சம் வெள்ளம் வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நாங்கள் மாடு அடைச்சி வந்திருப்போம். அவங்க 10, 10:30க்கு வராங்க. 10:30க்கு ஜல்லிக்கட்டு ஆரம்பித்தா நாங்கள் 70 கிலோமீட்டர் இருந்து வரோம். நாங்கள் எப்போ அடைக்கிறது?
ஏன்னா இந்த மானைக்கு காலையில் நேற்று நைட்டு வந்த மாடு 6 மணிக்கு சாயந்தரம் இன்னும் மாடு அவுக்கலை. சரிங்களா? இன்னும் 844 டோக்கனு. ஆனால் கேட்டால் இந்த மனைக்கு 900 மாடு 1500 மாடு அப்படின்னு சொல்லி அவுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதான் 844 டோக்கனே இப்போதான் நான் தான் உள்ளே போகிறேன். டாக்டர் செக்கப் முடிச்சுட்டு தான் நான் போகிறேன். உதயநீதிபதி வரேன்னு சொல்லிட்டு ஒரு 10 மணி வரை எல்லா இதையும் நுப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் மாடு ஒரு 300 மாடு அவுத்து விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் 1 2 வரை வருஷப்படி விட்ருக்காங்க. மாடு இன்னைக்கு எத்தனை மாடு? இப்போ 844 மாடு போகுது. இப்படி இருந்தால் எப்படி நம்ம இதெல்லாம் சம்சாரிலாம் எப்படி மாடு ஏற்றி வருவாங்க செய்வாங்க?
எத்தனை மாடு தான் அவுத்தாங்க? நாங்களாம் 700 டோக்கனு தான். கேட்டால் 900 மாடு எடுத்தோம், 1000 மாடு அவுத்தோம்ன்றாங்க. எத்தனை மாடு அவுத்தாங்க? அது என்ன அதில் இங்கே பாருங்க. இதுக்கு எங்களுக்கு முன்னால 300 மாடு கிடக்கு.
பின்னாடி மட்டுமே 250 மாடு நிற்கிது.
இதுக்கு முன்னாடி 300 மாடு கிடக்கு. இப்போ நாங்கள் மாடை வளர்க்குறோம். இருக்க போட்டவங்க பூரா மாடை அவுக்குறாங்க.
காலையில 6 மணிக்கே உதயநிதி சார் வந்துட்டாரு.
நாங்களாம் இல்லாதவங்களாம் விவசாயினே. நாங்கள் வேலை பார்த்தா மாட்டு கஞ்சி ஊற்றுறோம். அவங்க அப்படி கிடையாது. இருக்கவங்க பூரா மாடை ஊற்றுறாங்க, இல்லாத பூரா நாங்கள் என்னென்ன செய்யறது? அப்போ மாடை பூரா நாங்கள் வித்துட்டு போகிறதா? நான் எங்களை விவசாயம் தானே மாடு. இருக்கவங்க பூரா சும்மா அவங்க பதவிக்கு தான் மாடை ஊக்குறாங்க. விவசாயி நாங்கள் உருவானா தான் மாடை உருவாக்க முடியும்.
அதான் கேட்பாங்க.
அது எங்களுக்கே இல்லாதப்ப அவங்க இருக்கப்பட்டவங்களுக்கு என்ன செய்யுது? இருக்கப்பட்டவங்க தான் போகுது. இது என்ன செய்வீங்க செய்ய தெரியாது. ஆனால் 1000 மாடை ஊற்றோம், 900 மாடை ஊற்றோம்ன்றாங்க. அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அவனியாபுரத்துல வந்து நீட்டாக நடத்துனாங்க. காலைல 7:30க்குலாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
முதல் ஆன்லைன் டோக்கனாக முதல் ஒழிங்க சார். ஆன்லைன் டோக்கனாக ஒழிங்க.
உதயநிதி சார் வரேன்னு சொன்னாங்க.
ஆன்லைன் டோக்கனை ஒழிச்சுன்னா கரெக்டாக வந்துடும்.
அவங்க கொஞ்சம் வேகமாக வந்திருக்கணும். மொதல் காரணம் அவங்கனால தான் லேட்டுன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அவங்க தான் மொதல் காரணம். இப்போ லேட் ஆனதுக்கு பின்னாடி இப்போ 300 மாடு நிற்கிது. எல்லாருமே ரொம்ப சிரமப்பட்டு இருக்கோம். டோக்கனே எங்களுக்கு 700 தான். அப்போ இருந்து இவ்வளோ சிரமமாக இருக்குது.